ஆண் குழந்தையை மட்டுமே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தியதுடன் அதற்கான வழிமுறைகளை கூறி கொடுமைப்படுத்திய கணவர் மற்றும் குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கேரளாவில் இளம்பெண் ஒருவர் விசித்திர வழக்கினை தொடர்ந்துள்ளார். அது பற்றி ஒரு செய்தி தொகுப்பு.
கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் அம்மாநில உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மனுவில் 2012ஆம் ஆண்டு தனக்கு திருமணம் நடைபெற்றதாக கூறியுள்ளார். முதல் நாள் இரவிலேயே கணவரின் குடும்பத்தினர் கையால் எழுதப்பட்ட குறிப்பு ஒன்றினை தந்ததாகவும், அதில் ஆண் குழந்தை பிறக்க வேண்டுமென்றால் குறிப்பிட்ட முறைகளிலும் குறிப்பிட்ட நேரத்திலும் தான் பாலியல் உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்ததாகவும் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு கடைபிடித்தால் ஆண் குழந்தை மட்டுமல்ல, மிகச்சிறந்த ஆண் குழந்தை பிறப்பதற்கு 95% வாய்ப்பு இருப்பதாக கணவரும் அவரது வீட்டாரும் வற்புறுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். பெண் பிள்ளைகளால் எப்போதுமே பண விரயம் ஏற்படும் என்பதால் ஆண் பிள்ளை பெற வேண்டும் என்று தொடர்ந்து அழுத்தம் அளித்து வந்ததாகவும் இளம்பெண் கூறியுள்ளார். ஆனால் இவற்றை மீறி 2014இல் தனக்கு பெண் குழந்தை பிறந்ததால் கணவர் வீட்டார் தன்னை கொடுமைப்படுத்தி வருவதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என்றும் இளம்பெண் முறையிட்டிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி நவீன யுகத்திலும் இதுபோன்ற மூட நம்பிக்கைகள் வலம் வருவது அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த வழக்கு PCN PNDT எனப்படும் கருத்தரிப்புக்கு முந்தைய மற்றும் குழந்தை பிறப்புக்கு முந்தைய சட்டத்தின் கீழ் வருவதால் ஒன்றிய மாநில அரசின் வழிகாட்டுதல்களை கோரியுள்ள நீதிமன்றம் வழக்கு விசாரணையை வரும் 29ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.